எல்லோரும் ரொம்ப நலமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு வகுப்பில் கலந்துக்கிறது ரொம்ப அற்புதமான தருணங்களாக இருக்குது. சுவாமிஜி அழகாக சொல்லிட்டாங்க, ஃபஸ்ட்டு தன்னமைதி வேணும், அடுத்தது குடும்ப அமைதி வேணும், அடுத்தது சமுதாய அமைதிக்கு போகணும். இப்போ தன்னமைதி இல்லாமல் குடும்ப அமைதியை கொண்டு வரவே முடியாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் கொண்டு வர முடியாது. அப்போ தன்னமைதி இல்லை அப்படின்னா குடும்ப அமைதி சிதலம் அடைஞ்சிரும், அது செதஞ்சிரும். அப்புறம் தன்னமைதி இல்லாமல் குடும்ப அமைதி இல்லாமல் சமுதாய அமைதிக்கு போய் என்ன பண்ணுறது? இப்போ இதே வேவ்லென்த்து, இதே ஃப்ரீக்குவென்சி, இதே ஆராதனை அங்கேயும் விரிக்கப்படும். அப்போ அந்த இடத்துல அங்கே எப்படி சமுதாய அமைதி அங்கே உருவாக்கப்படும்? கண்டிப்பாக உருவாக்கப்படாது, ஃபெயிலியூர் தான் நடக்கும். அப்போ அதுக்கு பேசாமல் சமுதாயத்துக்கு போகாமல் நம்ம தன்னமைதியும் குடும்ப அமைதியும் மானிட்டர் பண்ணி அகத்தாய்வு பண்ணி இன்ட்ரோஸ்பெக்ஷன் பண்ணி அதை கொண்டு வர்றதுக்கு முயற்சிக்கணும். சமுதாயத்தை மறந்துடணும். ஏன்னா நம்ம போகிறதுனால சமுதாயம் வந்து அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனை இரு இருக்கணுமே தவிர அங்கே நம்ம போகிறதுனால அங்கே ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் கிரியேட் பண்ணப்பட்டு அந்த சமுதாயம் மேலும் சீரழிக்கப்பட்டு விடக்கூடாது. இதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நான் சமுதாயத்துக்கு நம்ம போய் தொண்டு பண்ணுறேன், ஃபஸ்ட்டு நம்ம எவ்வளோ எவ்வளோ பியூரிட்டியில் போயிட்டுருக்குறோம், எந்த புனிதத்தன்மைக்கு போயிட்டுருக்குறோம், அந்த புனிதத்தன்மையை வச்சு தான் சமுதாயத்துக்குள்ளே நம்ம வந்து இறங்கணும். இல்லைன்னா இறங்கி பிரயோஜனமே இல்லை. ஒரு குறிப்பிட்ட, ஏன்னா நம்மளை நம்பி பல பேர் வருவாங்க. அந்த பல பேர் நம்பி வரும் பொழுது தன்னமைதி இல்லை அப்படின்னா, குடும்ப அமைதி இல்லை அப்படின்னா, இந்த நமக்கே அமைதி இல்லை அப்படின்னா நம்ம வந்து எப்படி பிறருக்கு அமைதியை கொடுக்க முடியும்? சரி, அந்த அமைதி வேணும்னு என்ன பண்ணணும்? நம்ம போன முறை கூட ஒரு பாட்டு, வள்ளலார் பெருமானாரோட பாட்டு அதில் போட்டோம். அவ்வளோ பியூரிட்டியாக நம்ம இருக்க முடியுமா? அந்த பெர்சன்டேஜ் இருக்குது, அவ்வளோதான். இப்போ எல்லோரும் ஒரு எழுபது பெர்சன்ட் குண்டக்க மண்டக்க தன் அதாவது சுயநலவாதிகளாக இருந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஒரு எழுபது பெர்சன்ட் இருக்காங்கன்னா, நம்ம சுயநலவாதிகளாக ஒரு நாற்பது பெர்சன்ட் அந்த ரேஞ்சில் இருந்தோம் அப்படின்னா நமக்கு நிறைய கொஞ்சம் மிராக்கிள் மாதிரி சித்திக்க வாய்ப்புகள் இருக்குது. அதனால் சுயநலம் இல்லாமல் இருக்குமா? அதான் ஃபார்ட்டி பர்சன்ட் நம்ம எப்பவும் சொல்லுவோம் இல்லைங்களா?
ஃபார்ட்டி பர்சன்ட் தேர்ட் டைமென்ஷனில் வாழ்ந்து தான் ஆகணும் அப்படின்ட்டு. அறுபது பர்சன்ட் வேணால் அந்த தன்முனைப்பு அற்ற நிலை, தன்முனைப்பு இல்லாத நிலை, விட்டு கொடுக்குற நிலை, சகிப்புத்தன்மை, இதுதான் மகான்கள் சொல்லிடுவாங்க. விட்டு கொடுத்தல், சகிப்புத்தன்மை, பிறரை பற்றி குறை கூறாதிருத்தல். இந்த அறுபது பர்சன்டில் கொண்டாந்து அது அந்த நிலையில் அது இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா அதே பெரிய அச்சீவ்மெண்ட்டு. இப்போ நெ நிறைய விஷயங்கள் நம்ம அனலைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஏன்னா புரிகிற மாதிரி இருக்கும், ஆனால் புரியாது. ரொம்ப தெரிஞ்ச மாதிரி இருக்கும், ஆனால் தெரியாது. ஏன்னா எல்லாத்தையுமே இந்த தன்முனைப்பு என்கின்ற அந்த உணர்வு நிலை நம்மளை ஆட்கொண்டு வச்சிருக்கிறதுனால, அந்த மாயை அந்த மாயை நம்மளை ஆட்கொண்டு வச்சிருக்கிறதுனால அதை வெல்ல முடியாது, அதிலிருந்து மீண்டு வர முடியாது. அப்போ அதுக்கு தான் ஒரு பவர் தேவைப்படும். அதனால தான் நம்ம வந்து எல்லாருடைய அது அம்பாளை பிடிப்போம். இல்லைன்னா நமக்கு இஷ்ட தேவதைகள் யாராவது முருகப்பெருமானாராக இருக்கலாம், இல்லை பெருமாளாக இருக்கலாம், ஏதோ ஒன்று, ஆஞ்சநேயர் பெருமானாராக இருக்கலாம், ராகவேந்திரர் பெருமானார், எப்படி அந்த ஒன்றில் பிடிச்சிக்கிட்டு அதை வந்தால் நம்ம சரி. ஆனால் அதுக்குள்ளே இந்த வயோதிகம் வந்துடுமே. சரி, வயோதிகம் வந்தாலும் அந்தந்த பிளேஸ்க்கு போய் தான் நம்ம அந்த எனர்ஜியெல்லாம் எடுக்கணுமா? வீட்டில் இருந்துக்கிட்டே எடுக்க முடியும் தானே. நம்ம வீட் வீட்டுக்குள்ளேயே நம்மளை சுற்றி இருப்பது பிரபஞ்சம், நம்மக்கிட்டே இருப்பதும் பிரபஞ்சம், நம்ம பாடியும் பிரபஞ்சம். அப்போ பிரபஞ்சத்தை தேடி எதுக்கு இன்னொரு இடத்துக்கு போகணும்? அப்போ இரு இருக்கிற இடமே திருக்கோவில். நம்ம ஊன் உடம்பு திருக்கோவில் தான். அந்த திருக்கோவிலை மாற்றுவதும் மாற்றாததும் நமக்குள்ள அந்த ஆறாவது அறிவின் நிலைப்பாட்டில் இருக்குது. அந்த புரிதல், அதுதான் ஞான புரிதல் அப்படிங்கிற. அந்த ஞான புரிதல் இருந்தால் அந்த விநாயகர் பெருமான் மாதிரி அம்மையப்பனை மட்டும் அப்படியே சுற்றி அந்த இதை கனியை வாங்கிடலாம், ஞான பழத்தை வாங்கிடலாம். அந்த புரிதல் இருந்ததுன்னா நம்ம வீட்டை விட்டு போகவே வேண்டாம், வீட்டுக்குள்ளேயே நம்ம எல்லாத்தையுமே கிராப் பண்ணலாம். அதாவது அந்த புரிதலோடு இருந்து அந்த வைப்ரேஷனை ஃபுல்லாக உள்வாங்கிடலாம். நம்ம நிறைய கிளாஸில் நிறைய பார்த்துட்டோம். பூமி எங்கே இருக்குது? பிரபஞ்சத்தில் இருக்குது. பிரபஞ்சத்தில் மிதந்துக்கிட்டு தானே இருக்குது. அது எங்கேயாவது ஒரு இடத்துல உட்காந்துருக்கா? சுற்றிக்கிட்டு தான் இருக்குது. இப்போ சயின்ஸ் நம்ம எல்லோரும் படித்தவங்க. பூமி சுழன் உருளுகிறது, அதாவது அந்த ஸ்பின்னிங் ஆகிட்டுருக்கு, சுற்றிக்கிட்டே இருக்குது அப்படின்னு தானே படிச்சிருக்கோம். ஆயிரம் மைல் வேகத்தில் சுற்றுது.
பதினேழு ப அந்த பதினேழு லட்சம் மைல் வேகத்தில் சூரியனை நோக்கி ஒரு நாளைக்கு சுற்றி சுற்றிட்டு போகிறாங்க, உருண்டோடிட்டு போகிறாங்க அப்படின்னு. அவங்க உருள்றாங்க, அதை சுற்றுறாங்க, அந்தரத்தில் சுற்றுறாங்க. இதுதான் பியூட்டி. அந்தரம் எங்கே? அந்தரம்னா அந்த அந்தரத்துலன்னா என்ன? பிடிப்பு இல்லை. மேலேயும் ஒரு பிடிப்பு கிடையாது, கீழேயும் ஒரு பிடிப்பு கிடையாது, பக்கவாட்டிலையும் ஒரு பிடிப்பு கிடையாது. அந்தரத்தில் சுற்றுறாங்க. சரி, சூரியனை எங்கே சுற்றி எதை நோக்கி சுற்றுறாங்க அப்படின்னா சூரியனை நோக்கி சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சூரியனுக்கு இதுக்கு ஒரு லிங்க் ஏதாவது இருக்கா? இல்லை. அப்போ மீண்டும் மீண்டும் சிந்திச்சு பார்த்தோம் அப்படின்னா அந்த பிரபஞ்சம் என்கின்ற கடல் மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா பிரபஞ்சங்கிற கடலுக்குள்ளே இந்த மீன்கள் மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கம்ப்ளீட் அந்த மீனை கற்பனை பண்ணி பாருங்கள். கடலுக்குள்ளே உள்ள மீன் கடலோட தன்மை ஃபுல்லாக அதுக்குள்ளே இருக்குமா இருக்காதா? கடலில் என்னெல்லாம் கண்டென்ட் இருக்கோ அந்த கண்டென்ட்டை ஃபுல்லாக அந்த அந்த இது எல்லாமே அந்த மீனில் இருக்கும். அந்த அங்கே அந்த மீன் அதுக்குள்ளே தானே உற்பத்தி ஆகுது, அதுக்குள்ளே தானே முட்டையிட்டு குஞ்சு பொரித்து அதுக்குள்ளேயே தான் வாழ்றது வாழுது. அதே மாதிரி இந்த பூமி பிரபஞ்சம் என்கின்ற சமுத்திரத்துக்குள்ளே தான் இருக்குது. சூரிய மண்டலமும் நம்மளுடைய சூரிய குடும்பமும் சமுத்திரத்துக்குள்ளே, அந்த பிரபஞ்சம் என்கின்ற சமுத்திரத்துக்குள்ளே தான் இருக்குது, அந்த கடலுக்குள்ளே தான் இருக்குது. அப்போ அந்த பூமியிலிருந்து உருவாக்கப்பட்ட வெளிப்படுத்தப்பட்ட இந்த பிசிக்கல் பாடி அது பிரபஞ்சத்துலேருந்து வெளியிலையா இருக்குது? அப்போ பிரபஞ்சத்துக்குள்ளே தானே இருக்குது. எப்படி ஒரு மீனுக்கு அந்த சமுத்திரத்தோட தன்மை ஃபுல்லாக இருக்குமோ அதே மாதிரி அத்தனை இந்த பிரபஞ்சம் என்கின்ற அந்த கடலுக்குள்ளே நம்ம பூமி மாதா, நம்ம சூரிய குடும்பம் இருக்குது, பூமி மாதா இருக்காங்க. அதுக்குள்ளே இரு இருக்கக்கூடிய அத்தனை ஜீவராசிகளுக்கும் அந்த பிரபஞ்சத்தோட தன்மை தானே இருக்கணும். அதுலேருந்து விடுபட்டு இருந்துருவோமா? அப்போ இதில் ஃபில்டர் தான் பண்ணணும். நம்ம பிரபஞ்ச சக்தியை எப்படி ஃபோக்கஸ் பண்ணி எப்படி பிரபஞ்ச சக்தியை மட்டும் வெளிப்படுத்துவது, உள்வாங்கி வெளி உள்வாங்கி இல்லை, பிரபஞ்சம் அந்த சக்தி உள்ளுக்குள்ளே தான் இருக்குது. இருப்பதை அப்படியே ஒன் is to ஒன்னாக வெளிப்படுத்த எவன் ஒருவன் கை தேர்ந்த கலைஞனாக இருக்கிறானோ, ஞான புரிதலில் இருக்கிறானோ அவன்தான் ஞானி.